வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MGNREGS, அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உத்தரவாத திட்டம் பற்றி வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உத்தரவாத திட்டத்தின் கீழ் வேலை செய்கிற கிராமப்புற இந்தியாவிற்கான ஒரு முக்கிய ஊதிய வேலைவாய்ப்பு திட்டமாகும். இது கிராமப்புற குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக செயல்படுவது மட்டுமில்லாமல் கிராமிய பகுதிகளில் நீடித்த மற்றும் நிலையான வருமான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. அந்த வகையில் தேசிய ஊரக வேலை உறுதிவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் முதல் தேசிய அளவில் செயல்படுத்தப்படுவதில் தமிழ்நாடு எப்பொழுதுமே முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது என்றும், வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில் பல்வேறு அளவுகோல்கள் சிறப்பாக செயல்படும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு விளங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருபது கோடி மனித உழைப்பு நாட்களாக இருந்த நிலையில் தமிழ்நாடு ஏற்கனவே இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி மனித உழைப்பு நாட்களை எட்டியுள்ளது என்றும், தமிழ்நாட்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தை இருபது கோடி மனித சக்தி நாட்களிலிருந்து முப்பத்தஞ்சு கோடி மனித சக்தி நாட்களாக உயர்த்துவதற்கான செய்திக்குறிப்பு ஏற்கனவே இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒன்றிய அரசின் ஊரக வளர்ச்சி அமைச்சகத்துக்கு அனுப்பப்பட்டு ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. தற்போது தொழிலாளர் செலவு திட்டத்தின்படி ஊதிய நிதி முற்றிலும் தீர்ந்துவிட்டதால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு தொழிலாளர்களுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஊதியம் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. அத்துடன் தமிழ் மக்களின் முதன்மையான மற்றும் முக்கியமான அறுவடை திருநாள பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி இரண்டாம் வாரத்தில் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டிலும் கொண்டாடப்படுகிறது என்பதை தாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்றும், இந்த திட்டத்தின் கீழ் கடினமாக உழைத்த தொழிலாளர்களுக்கு ஊதியத்துக்கான நிதி விடுவிப்பதில் ஏற்கனவே தாமதமாகியும் ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு நிதி நெருக்கடியும் ஏற்படுத்தியுள்ளது என்றும், இதுவரை நிலுவையிலுள்ள ஒன்று புள்ளி ஜீரோ ஐம்பத்தி ஆறு கோடி ஊதிய நிலுவைத் தொகையை விடுவிக்குமாறு ஊரக வளர்ச்சி அமைச்சகத்துக்கு அறிவுறுத்துமாறும் மாண்புமிகு இந்திய பிரதமரை தாம் கேட்டுக்கொள்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்தியொன்றை அனுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திருத்தப்பட்ட தொழிலாளர் வரவு செலவு திட்டத்துக்கு முந்தைய ஆண்டுகளில் செய்யப்பட்டதை போன்று ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் கடிதத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை சம்பளம் கொடுக்கவில்லை என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டதை நம் இந்த செய்திக்குறிப்பில் பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.